உங்ககிட்ட பேன் கார்டு இருக்கா? அப்போ பத்தாயிரம் ரூபாய் ரெடியாக இருக்கு. தொலைந்த அட்டையை மீண்டும் எப்படி எடுப்பது? உங்ககிட்ட பேன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்குமே இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பேன் கார்டு வச்சிருக்கவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரெடியாக இருக்கிறது. அது எப்படி என்பதை இந்த ஒரு வீடியோ தெளிவாக பார்க்கலாம். இதே மாதிரி பேன் கார்டுக்குரிய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களிடம் பேன் கார்டு இருக்கிறதா? தொலைந்து விட்டதா? தொலைந்து போன பேன் கார்டை எப்படி மீட்பது தெரியுமா? பிழைகள் இருந்தால் அதை எப்படி திருத்தம் செய்வது தெரியுமா? இன்றைய சூழலில் பேன் கார்டுகள் நம் ஒவ்வொருவருக்கும் அவசியமாக தேவைப்படுகிறது. ரேஷன் கார்டுகளைப் போலவே வாக்காளர் அடையாள அட்டையைப் போலவே மிக முக்கியமான ஆவணமாகவும் பார்க்கப்படுகிறது. இவ்வளவு முக்கியம் வாய்ந்த பேன் அட்டைகளை வருமான வரித்துறை நமக்கு வழங்குகிறது. நிதி பரிவர்த்தனைகளுக்கு பெரும்பாலும் இந்த பேன் கார்டுகளை நமக்கு கை கொடுத்து உதவுகின்றனர். வங்கியில் கணக்கு தொடங்கப்பட வேண்டும் என்றாலும் கூட இந்த பேன் கார்டு பயன்படுத்தப்படுகிறது. சொத்தை வாங்கி விற்க வேண்டும் என்றாலும் இந்த பேன் கார்டுகளே அவசியமாகிறது. இந்த பேன் கார்டுகளை ஆன்லைனில் பெறக்கூடிய வசதிகள் உள்ளது. இந்த கார்டுகளில் ஏதாவது திருத்தம் என்றாலும் அதனை ஆன்லைனிலே செய்து கொள்ளலாம். ஆன்லைன் வசதி அந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்த பேன் கார்டுகளை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை பேன் கார்டு தொலைந்துவிட்டால் இதற்கு ஆன்லைன் வசதிகள் உள்ளன. கீழ்கண்ட முறைகளை பயன்படுத்தி மீட்டு எடுக்கலாம். அதாவது அதனுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். தரப்பட்டுள்ள படிவத்தை பூர்த்தி செய்து ரீபிரிண்டர் பேன் கார்டு என்ற அட்டையை பதிவு செய்ய வேண்டும். அவ்வளவுதான். நிரந்தர முகவரிக்கு அஞ்சல் மூலமாக உங்களது பேன் கார்டு அனுப்பி வைக்கப்படும். அதே போல ஒரே ஒரு பேன் கார்டு மட்டுமே நம்ம வைத்திருக்க வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட கார்டுகளை வைத்திருந்தால் வருமான வரித்துறை உங்கள் மீது கட்டாயம் நடவடிக்கை எடுத்துவிடும். அத்துடன் பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வரையும் அபராதம் விதிக்கப்படும். எனவே ஒன்றுக்கு மேல் கார்டு வைத்திருந்தால் ஒப்படைத்து விட வேண்டும். அதை எப்படி ஒப்படைப்பது தெரியுமா? இதையும் ஆன்லைனிலே சரண்டர் செய்து விடலாம். இதற்கு பேன் மாற்றம் கோரிக்கை விண்ணப்பத்தை முதலில் நிரப்ப வேண்டும். அதன் மேல் நீங்கள் பயன்படுத்தும் பேன் எண்ணை பதிவிட வேண்டும். ஐடி நம்பர் பதினொன்றில் இரண்டாவது பேன் நம்பர் விவரங்களை தர வேண்டும். அதன் நகலை இணைத்து என்எஸ்டிஎல்லில் சென்று சமர்ப்பிக்க வேண்டும். அதே போல உங்கள் பேன் கார்டில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் என்எஸ்டிஎல்லின் அதிகாரப்பூர்வ போர்ட்டலுக்கு சென்று திருத்திக் கொள்ளலாம். இந்த இணையதளத்தில் உங்களது தகவல்கள் நிரப்பி பதிவு செய்ய வேண்டும். பிறகு டோக்கன் எண் மற்றும் இணைப்பு உங்களது மின்னஞ்சல் ஐடிக்கு அனுப்பப்படும். இதன் பிறகு உங்களது மெயில் ஐடியில் வரும் அந்த லிங்கை கிளிக் செய்து பேன் கார்டை புதுப்பிப்பதற்கான பக்கத்தை திறந்து அதில் உங்களது விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். இப்போது அதில் கேட்கப்படும் ஆவணங்களை பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்த பிறகு இந்த முழு செயல்முறையை முடித்த பின்பு தபால் மூலமாக தேவையான தகவல்களை அனுப்பி வைக்க வேண்டும். இந்த தகவல்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்ட பிறகு புதிய பேன் கார்டுகள் உங்களது முகவரிக்கு வந்து சேரும். இதே மாதிரி யார்ட்டையாவது ரெண்டு பேன் கார்டு இருந்தால் தயவு செஞ்சு ஒரு பேன் கார்டை சரண்டர் பண்ணிடுங்க. இல்லாட்டினா வருமான வரித்துறை இதை கண்டுபிடிச்சார் என்றால் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரை பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று வருமான வரித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதே மாதிரி பேன் கார்டுகளுக்குரிய முக்கிய தகவலை எப்போதுமே தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.